எப்பா முனியசாமி, கடன் எப்பப்பா கொடுப்ப? உன்னை பார்க்கவே முடியறதில்ல, ஓடி ஒளிஞ்சிருவியோ?
ஏய், என் மகனை பத்தி தேவையில்லாம பேசாதடா.
கிழடனுக்கு பேசியே துப்புல வந்துட்டாரு ஜால்ரா தட்டுறதுக்கு. குடும்பமே இப்படிதான் இருப்பீங்க போலயே. எதுக்கு தேவையில்லாம இப்ப குடும்பத்தில் இருக்கிறீங்க? நான் தானே கடன் வாங்கினேன், அப்ப நான் தந்துருவேன்.
ஏன் நீ யார்யா வெள்ளை நைட்டி போட்டு மாதிரி உள்ள வந்துட்டு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க குடும்பத்தை பத்தி? எங்க குடும்பத்துக்கு வெளியே நல்ல பேர் இருக்காது, உனக்கு தெரியுமா ஐயா?
ஏம்மா பொம்பளை, நீ தான் அந்த வீட்டோட குடும்ப தலைவியோ?
நீ என்ன ஆம்பளை மாதிரி பேசிட்டு இருக்க? ஏய், தேவையில்லாம பேசாத. உன்கிட்ட நான் தானே கடை வாங்கினேன். என் ஒய்ஃபை பற்றி என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்க? கிழிச்சு போடுவோம் பார்த்துக்கோ.
ஏழை, ஏன்பா இப்படி சண்டை போடுறீங்க? ஒரு வயிற்று சோறுக்காக உங்க வீட்டுல கிடந்து நான்ல சீரழிகிறேன்.
அப்பனா ஏதாவது அனம் அ- அனாதை ஆசிரமத்துக்கு போ. நீ இருந்து உனக்கு தெண்டத்துக்கு நாங்கள் சோறு போட்டுட்டு இருக்கோம் கிழட்டு பையில.
இவன் என்ன இப்படி பேசிட்டான்? வெளியே எங்கேயாவது போனா சோறு கிடைக்காத. என்னப்பா முனிசாமி?
இந்த கிழட்டு பையன் சோறு கிடைக்காதுன்னு நைஸாக நடிச்சிட்டு கிடக்கான்.